Hi guys, welcome to my channel Preethi Yuva. நாங்கள் வைசாக் கிளம்பியாச்சுங்க. சென்னையிலேருந்து மார்னிங் ஃபோருக்கு கிளம்புனோங்க. செவன் தேர்ட்டி போல் நெல்லூரில் பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே டிரைவிங்கை ஸ்டார்ட் பண்ணோங்க. த்ரீ தேர்ட்டி போல் அன்னாவரம் கிட்ட ஒரு ஹோட்டலில் வந்து லன்ச் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சிங்க. ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்தாங்கங்க. ஃபன் பண்ணிக்கிட்டு, விளையாடிக்கிட்டு, டான்ஸ் ஆடிக்கிட்டு, பாட்டு பாடிக்கிட்டு, ரைம்ஸ் பாடிக்கிட்டு எல்லாம் ஜாலியாக வந்தோங்க. வெதரும் சூப்பராக இருந்துச்சுங்க. க்ளவுடியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க. எங்கே மழை வந்துடுமோ அப்படின்னு ஒரு பயத்தில் ட்ரைவ் பண்ணிக்கிட்டே வந்தோங்க. ஆனால் நல்லா இருந்துச்சுங்க. ஜஸ்ட்டு தூறல் தான் இருந்துச்சு. வீட்டுக்கிட்ட வரும்போது தான் ஹெவியாக கொஞ்சம் மழை வந்துச்சுங்க. நீங்கள் யாராவது எங்கேயாவது ட்ரிப்புக்கு பிளான் பண்ணுறீங்கன்னா வைசாக் பிளான் பண்ணுங்கள். இந்த செப்டம்பர்லேருந்து ஃபெப்பு வரையும் நல்லாயிருக்குங்க வெதரு. நிறைய பிளேசஸ் இருக்குது வைசாக்கில் பார்க்கறதுக்கு. நீங்கள் வந்து வந்து என்ஜாய் பண்ணலாங்க. இங்கே ஃபேமிலியோடு வந்து நிறைய பீச்சஸ் இருக்குது, நிறைய வந்து மவுண்டன்ஸ் இருக்குது, ஹில் ஸ்டேஷன்ஸ் இருக்குது, நிறைய சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குங்க. இது நெக்ஸ்ட்டு டேங்க, வந்த வீட்டுக்கு வந்த நெக்ஸ்ட் டேங்க. ரக்ஷாபந்தனன்னு சொல்லி அண்ணனும் தங்கச்சியும் ராக்கி கட்டிக்கிட்டாங்கங்க. இது மோர் குழம்பும் வாழைக்காய் ஃப்ரையும் நான் அன்றைக்கி பண்ணியிருந்தேன். அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் எப்படி பண்ணுறதுன்ட்டு. ஒரு பவுலில் துவரம் பருப்பும் பச்சரிசியும் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. இது வந்து தயிரும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் மிக்சியில் போட்டு நான் அரைச்சிக்கிட்டேங்க. ரொம்ப அரைக்க வேண்டாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு எடுத்து போடுங்க. கடுகு நல்லா பொரியணுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகா எடுத்து போடுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாங்க. அப்புறம் வெள்ளைப்பூண்டு கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. அப்புறம் ஆனியனுங்க, நான் ஒன்றரை சைஸ் ஆனியன் எடுத்துக்கிட்டேங்க. நல்லா பெரிய ஆனியனாகவே எடுத்து ஒன்றரை சைஸு கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கணுங்க.
வதக்கினா தாங்க ஃப்ளேவர் வரும். கோல்டன் ப்ரௌனாக வதக்கினாவே போதுங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்து போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதங்கணுங்க. இந்த மாதிரி வதங்கிட்டதுக்கப்புறம் அந்த மோர் எடுத்து வச்சுருக்கோங்க இல்லைங்களா, மிக்சியில் அடித்தது, அதை எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. மிக்சியில் பச்சரிசியும் துவரம் பருப்பும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. இது எதுக்கு ஊற்றுறோன்னா கொஞ்சம் குழம்பு திக்காக இருக்குங்க. இன்னொன்று ஜிஞ்சர் போடணுங்க, இஞ்சி. நான் ஜிஞ்சர் போடலைங்க, ஏன்னா வந்த டயர்டில் அதனால் ஜிஞ்சர் நாங்கள் வாங்க மறந்துட்டோங்க. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க தேவைக்கேற்ற மாதிரி. பொங்க கொஞ்சம் வந்து பொங்கணுங்க, ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க. நுர தள்ளுற மாதிரி வரும்போது ஆஃப் பண்ணிடணுங்க. இது தாங்க வந்து மோர் குழம்பு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்குங்க. மோர் குழம்பு ரெடி. அடுத்து வாழைக்காய் ஃப்ரைங்க. வாழைக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நீங்கள் வந்து பாயில் பண்ணணுங்க. பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயில் ஆகிடுச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பாயில் ஆகக்கூடாது. ஒரு மிக்சி ஜாரில் பெப்பர் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு போட்டுக்கோங்க. ஆனியனுங்க, நான் சின்ன ஆனியன் ஒன்று எடுத்தேங்க. அப்புறம் ஆஃப் தக்காளிங்க. தண்ணியை எடுத்துட்டு ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மசாலா அரைச்ச பேஸ்ட்டுங்க இது. அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்கங்க. கொஞ்சம் வீட்டு மிளகா பொடிங்க, தேவைக்கேற்ற மாதிரி சால்ட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்கங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் ஊற வைங்க. அப்போ தான் கொஞ்சம் காரம் பிடிக்கும். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு இதை எடுத்து எடுத்து ஃப்ரை பண்ணுங்க.
நல்லா டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா கிறிஸ்பியாக இருக்குங்க. உங்களுக்கு கிறிஸ்பினஸ் வேணான்னா நீங்கள் டீப் ஃப்ரை பண்ண வேண்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி போடுங்க. திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரை நல்லா வருங்க. இதாங்க ஃப்ரை நல்லா வந்துருந்துச்சிங்க எனக்கு. மோர் குழம்பு அண்ட் வாழைக்காய் ஃப்ரை வந்து நல்லாயிருக்குங்க காம்பினேஷன். நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இது ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்காண்டி இந்த வீடியோ எடுத்தேங்க. நான் மாவு அரைச்சேங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் மாவு இல்லாமல் இருந்தால் எப்படிங்க? அதனால் எதுவாக இருந்தாலும் எனக்கு மாவு இருக்கணுங்க. இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.